கிருஷ்ணகிரியில் தமிழகம் வருகை தந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராமேஸ்வரத்தில் உள்ள பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி வருகை தந்தார். இந்த வருகையை கண்டித்து தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நரேந்திர மோடியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த வகையில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையின் உத்தரவின்படி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் மற்றும் நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கிருஷ்ணகிரி பாராளுமன்ற காங்கிரஸ் உறுப்பினர் கோபிநாத் அவர்கள் தலைமை தாங்கி கண்டன பேருரை ஆற்றினார். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நகர தலைவர் லலித் ஆண்டனி வரவேற்புரையாற்றினார். மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரகு, மாவட்ட பொருளாளர் உமர், வட்டார தலைவர்கள் திருமால், அயோத்தி, தனஞ்சயன், நாராயணசாமி, முன்னாள் எஸ்சி எஸ்டி மாநில அமைப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, முன்னாள் நகர தலைவர்கள் வின்சென்ட், அர்னால்ட், ரமேஷ், கவுன்சிலர் விநாயகம் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர்கள் நாஞ்சில் சேசு துரைராஜ், மாநில பொதுச் செயலாளர் ஏகம்பவாணன், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் ராஜகுமாரவேல், அக்கா கிருஷ்ணமூர்த்தி, நாராயணமூர்த்தி, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் குமரேசன், மாவட்ட துணைத் தலைவர் பி சி சேகர், முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் துரை என்கின்ற துரைசாமி, வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் திம்மப்பா, கலைப்பிரிவு மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி ஆகியோர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த டாக்டர் தகி, ஜாவித் கான், அப்சல், சக்கரவர்த்தி, ஆடிட்டர் வடிவேல், கருணாமூர்த்தி, யாதவராஜ், சங்கர், அஜித் பாஷா, ஷபிக் அகமது, மகபூப் பாஷா, குட்டி என்கின்ற விஜயராஜ், பிரஸ் சரவணன், நஞ்சுண்டன் சரவணன், கல்லாவி ரவி, செல்வம், மூங்கில் புதூர் சக்திவேல், ஊடகப் பிரிவு கமலக்கண்ணன், மாரியப்பன், கவியரசன், சக்திவேல், சதாமுஷேன், வெங்கடாச்சலம், ஏழுமலை, பாண்டுரங்கன், அன்பு, முனீர், அன்பரசு, நடேசன், மாவட்ட செயலாளர் ஹரி, தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் ராமச்சந்திரன், துரைசாமி, முத்து, அன்புராஜ், முனுசாமி, முனிராஜ். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாநில, மாவட்ட, நகர, வட்டார அனைத்து துணை அமைப்பு மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்திய பாராளுமன்றத்தில் இஸ்லாமிய மக்களுக்கான எதிர்ப்பு சட்டத்தை அமல்படுத்திய மோடியை கண்டித்தும் தமிழக வருகையை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். ஆர்ப்பாட்டம் முடிவில் மாவட்ட துணைத் தலைவர் தளபதி ரஹமத்துல்லா நன்றி உரையாற்றினார்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.